நாளைக்கு திருகார்த்திகை இல்லாம கொழுக்கட்டை வைப்போம் நம்ம. ரெண்டு கொழுக்கட்டை ஆசைக்கு தும்பா. அதுக்கு பேசாம எல்லாரும் கிளம்பி கோயிலுக்கு போயிட்டோம்னா கோயில்ல எல்லாரும் கொழுக்கட்டை கிடைக்கும்ல, அதை தின்னுடலாம். எம்மா கோயில்ல ரெண்டு கொழுக்கட்டை தான் கிடைக்கும், ஆசைக்கு திங்க முடியாதும்மா. போ, நான் இஷ்டத்துக்கு சாப்பிடணும், நிறைய கொழுக்கட்டை வேணுமா அவிமா. ஏடி பாட்டி, அதுக்கு பச்சை அரிசி திருக்கணும், சர்க்கரையை வாங்கணும், ஏலக்காயை போட்டு பொடிக்கணும், என்னால முடியாது. சேர எம்மா நான் திரளியெல்லாம் பறிச்சுட்டு வரேம்மா, அவிப்பம்மா. ஏல அதெல்லாம் பிறகு பார்க்கலாம். இந்த பைப்ல தண்ணி வருவான்னு பாத்துட்டு வாரேன். தண்ணி வந்துன்னு வச்சுக்க, குடத்துலயும் தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு மாடையும் கொண்டு போய் அதுல போய் குளிப்பாட்டிடுவோம்ல. எம்மா எது நம்ம தெருமுக்கு பைப்பா? ஆமாட்டி, அதுல தண்ணி வராதேம்மா. மிந்திதான் தண்ணி வராது. இப்பதான் மங்காத்தாரி பஞ்சாயத்து தலைவி ஆனதுக்கு அப்புறம் எழுதி கொடுத்து இப்ப தண்ணி எல்லாம் கரெக்டா வருது. இன்னைக்கு காலையில தான் தண்ணி வருது. அதான் நம்ம ஊர்ல எல்லாம் முட்டா கிரிக்கைகளுக்கு எப்படி தெரியாதுலால. நான் ஓடி போய் குடத்துலயும் தண்ணி எடுத்துக்கிட்டு பாட்ட படன்னு அந்த மாடையை கொண்டு போய் கழுவிடுவானே. பூமாரி நின்னு மாடை ஓட்டிட்டு வா. எம்மா சும்மா இருமா, வேலை இல்லையா? யாராவது பார்த்தாங்கன்னு வச்சுக்க அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிடும். ஏ சும்மா கடை, நான் குடத்தை எடுத்துட்டு போறேன், நீ பின்னாடி அந்த மாடை எடுத்துட்டு வா. சீவா நீ கோழி பண்ணிக்கு போய் கோழிக்கெல்லாம் தவிடு குழைச்சு வச்சுட்டு வானே. சோ போறேன். ஏடி மணி ஒரு எட்டு ஒன்பது மணி எல்லாம் ஆச்சுன்னா எல்லாரும் கிளஞ்சிக்கிட்டு வந்துருவாள். வட்டி போட்டி பே மாடை எடுத்துட்டு வா. உன்கிட்ட ஒரு கொழுக்கட்டை வச்சு கேட்டா அவசர தர மாட்டா. உனக்கு நான் மாடை எடுத்துட்டு வரணும். மாடை இரு, கண்ணுலயும் காண விட மாட்டா. என்ன ஆட்டம் ஆடுதுவ? அவ்வளோ குடத்தையும் பழகிட்டு வந்துட்டோம், தண்ணி வருவான்னு பாப்போம். சத்தம் வருது, தண்ணியே காணல. எவ்வளவுப்பா என்னத்தை எழுதி கொடுத்தா தண்ணி வர மாட்டேங்குது. காத்து தான் வருது. தண்ணி வருது, தண்ணி வருது. எப்பாடா தண்ணி வந்துட்டுப்பா. அம்மா எல்லா குடத்துலயும் எடுத்து இப்ப அந்த மாடு வலையும் கூட்டிட்டு வந்து குளிப்பாட்டிட்டோம்னா நிம்மதியா இருக்கும். பார்வதிக்கு தான் நல்ல நேரம். நம்ம கண்ணதானே படுவு இப்படி தண்ணி வர்றது கூட. வாஸ் போட முடிஞ்சுன்னா எப்படி இருக்கும்? வீடு வரைக்கும் அப்படியே வாசம் போட்டு அவ்வளவு தண்ணியை எடுத்துட்டு போயிருவேன். சரி, இது நிறையதுக்கு முன்னாடி படபடன்னு இந்த குடத்தை கொண்டு வச்சுட்டு வந்துருவோம். மாடை குளிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் தண்ணி பிடிச்சிக்கிடலாம். அப்பாடா தண்ணி வருவா, தண்ணி வருது. அதுக்குள்ள எவ்வளவு கொண்டு குடத்தை சொல்லி இருக்கா? நம்ம வீட்டுல மாடத்தை போய் சொல்லுவோம், எவ்வளவு பாத்திரம் கிடக்கு, அவளை கழுவிடலாம்ல தண்ணி பிடிச்சு வச்சு. ஏ சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, அப்பாடா. ஏடி சின்ன பொண்ணு, அம்மே அம்மே அம்மா பாட்டி கூப்பிடுது போல இருக்கு.
யாமக்கா ஏ கிழவிக்கு வர வேலை இல்லை, நடந்து உறங்குவோம்.
அம்மே
ஜாங்கு என்ன ஜாங்கு?
எம்மா எலும்புமே பாட்டி சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு கூப்பிடுவே.
கடவுளே, அதுக்கு வேற வேலையே கிடையாது, சும்மா கடந்து கத்திட்டே கிடக்கும். நம்ம உறங்குவோம்.
அம்மே ஏடி சின்ன பொண்ணு மாடு
ஏன் மட்டி வரு.
காட்டு கத்து கத்தியறேன், எப்படி கிடந்து உறங்கியா பாரு. சின்ன பொண்ணு கொம்மை எழுப்பு, நடிச்சிட்டுலாம் கிடக்கா. காலையிலே பூரி ஏதாவது சுட்டா மட்டும் ஆறு மணிக்கே எழும்பி அடுப்பங்கரை சுத்தி சுத்தி வருவா பூனை மாதிரி. சின்ன பொண்ணு
ஆ ஆ, மாமி.
எழும்புடி.
என்ன மாமி?
ஏடி விடிஞ்சாச்சுடி, மணி ஏழே முக்கால். உனக்கு இவ்வளவு நேரம் உறக்க தேவையா?
நேத்து நைட்டு ஒரு நேரம் உறங்கல மாமி, முழிச்சே கிடந்திருக்கேன்.
எதுக்கு நீ முழிச்சு கிடந்தா? நானும் ஒண்ணு முழிச்சு கிடக்க சொன்னேன்.
ஒரே கனவு மாமி, கெட்ட கெட்ட கனவா வந்துகிட்டே இருந்து.
கிட்ட கிட்ட கனவா?
ஆமா மாமி.
என்னத்தை வந்துட்டு போட்டு?
மாமி, இந்த கனவுல யாருக்காவது கல்யாணம் ஆனது போல கனவு கண்டா என்ன மாமி ஆகும்?
எடி, கல்யாணம் ஆவது போல கனவு கண்டா செத்து போவான்னு சொல்லுவா வட்டி.
மாமி உண்மையாவா?
ஆமாடி, யாருக்கு கல்யாணம் ஆவது போல கனவு கண்டா? உனக்கா?
இல்ல மாமி.
யாருக்கு அப்போ?
மாமி உங்களுக்கு தான் மாமி, உங்களுக்கு மாமாக்கு திரும்பியும் கல்யாணம் ஆகுது போல கனவு கண்டேன் மாமி.
இடி விழுவா, இடி விழுவா. எத்தனை மணிக்கு கனவு கண்டா?
மாமி இப்ப கொஞ்சம் முன்னாடிதான் மாமி, ஒரு ஆறு மணி ஏழு மணி போல இருக்குமா. எனக்கு ஒரு மாதிரி பயந்துட்டு வந்துட்டு மாமி. கடவுளே.
என்ன உடுப்பா, உன் கனவுல எதுக்குடி நான் வாரேன்? ஐயோ, இடி விழுந்தா என்னென்ன கனவெல்லாம் கண்டு வச்சிருக்கா. உடனே கிளம்பி கோயிலுக்கு போகணும். நான் கோயிலுக்கு போறேன் டி.
எப்பா கிளவி ஒளிஞ்சி.
ரெடி, அப்படியே பேர் நினைக்காத. சிங்கு ஃபுல்லா அவளும் பாத்திரமா கிடக்கு, அவளத்தையும் அள்ளி கொண்டு வச்சு கழுவு.
மாமி தண்ணி இல்லல மாமி, நீ கரண்ட் கட்டுன்னு வேற சொன்னிய.
ரெடி, கரண்ட் கட்டுதான், தண்ணி இல்லன்னா நானும் நினைச்சேன். அங்க தெருமுக்குள்ள ஒரு பைப் இருக்குல்ல, அதுல தண்ணி வருது.
எப்படி மாமி தண்ணி வருது?
ஆ
இல்ல மாமி, இவ்வளவு நாள் தண்ணி கிடையாதுல்ல அந்த பைப்ல.
இது மங்காத்தார்கால எழுதி கொடுத்திருந்தால டி, அதுக்கு இப்ப தண்ணி எல்லாம் விடான்னு டி ஒழுங்கா. சரி, அதுல இருந்து ரெண்டு குடம் தண்ணியை பிடிச்சி பாத்திரத்தெல்லாம் கழுவிடு.
பாத்திரத்தை கழுவணுமோ? ம்.
நான் வரதுக்கு முன்னாடி அவள பாத்திரத்தையும் கழுவி ஒதுக்கிடு. நான் ஓடி போய் கோயில்ல போய் ரெண்டு கும்பிடு கும்பிட்டுட்டு கொஞ்சம் உருண்டுட்டு எடுத்துட்டு வாரேன். பாத்திரத்தை கழுவலன்னு அவளத்தையும் உன் தலையோட வச்சு அடிச்சு விடுவேன் பாத்துக்க.
சோ கடவுளே, இந்த கிளவியோடி சிறையாட்டு இருக்கு. இந்த பாத்திரத்தை கழுவுனால எரிச்சலா இருக்கு. சோ கழுவ கழுவ சரம் சமைக்க சமைக்க கழுவி இருக்க வேண்டியதை நான் உயிரை தான் எடுக்குவோமா அந்த கிளவி. ஆமா, இங்க நான் நூடுல்ஸ் செய்யக்கூடியதெல்லாம் இருக்கேன். அவளை பாத்திரத்தையும் கழுவி இப்ப நான் தான் நொந்து நூடுல்ஸ் ஆக போறேன். இருட்டி நாலு பாத்திரம் தான் கிடக்கும், படபடன்னு தேய்ச்சி போட்டுக்கிட்டு ஒன்று நூடுல்ஸ் கிண்டி தாரேன்னு. பாத்திரம் எவ்வளோ கிடக்குன்னு பார்த்துட்டு இங்க கிடக்கு பாத்திரம். நான் போல உறங்குன என்னை யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ. என்னது பாத்திர குடோன்? கிளவி கிச்சன்ல கூடிய அவ்வளோ பாத்திரத்தையும் அழுக்காக்கி கொண்டு போட்டிருக்கு. சமைக்கிறது நாலு பேருக்கு, இவ்வளோ பாத்திரம் எதுக்கு? குறைச்சி யூஸ் பண்ணாதான் என்ன? இவ்வளோ நான் என்னைக்கு தேய்ச்சி முடிப்பேன்? என் ஃப்ரெண்ட்ஸை வேற பார்க்க போகணுமே, கட்ட பஞ்சாயத்து பண்ணணுமே, செல்வானு பிடிக்கணுமே, என்னத்த செய்ய? சின்ன பொண்ணு நீ சிங்கம் டி, சின்ன பொண்ணு நீ சிங்கம், நீ இதுக்கெல்லாம் அசரப்படாது. நீ என்ன பண்ணணும் தெரியுமா? படபடன்னு ரெண்டு குடம் தண்ணி எடுக்கணும், கொண்டு வந்து இதில் ஊத்தி படக்கு படக்குன்னு தேய்ச்சி வெடுக்கு வெடுக்குன்னு தூக்கி வீசிட்டு போயிட்டே இருக்கணும். நீ எல்லாம் அளப்படாது. கண்ணீரை தொட, கண்ணீரை தொட, குடத்தை எடு, பைப்பை நோக்கி ஓடுறா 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 ஓடுறா.
இந்த பம்பு செட்டு மாதிரி பாயண்டாம நூலு போல பாய்ஞ்சிட்டு கிடக்கு. மாடு எங்க டி? வா, என்ன இருக்கு, நீ குளிப்பாட்டு, நான் போறேன். இல்லடி, நீ குளிப்பாட்டுடி.
இது குளிப்பாட்டுதுன்னு பெரிய கஷ்டமாட்டி. குளிப்பாட்டு மக்கா, நான் படபடன்னு குடத்துல தண்ணி எடுத்து கொண்டு வீட்டுல இருந்து தொட்டில ஊத்திட்டே இருக்கேன். நான் என்ன ஊத்தேன்? என்னால வந்து மாடை குளிப்பாட்ட முடியாது. பிள்ளைகளோட வித்தியாசமா தான் இருக்கு. பெத்த தாய்க்கு கூட மாட கடந்து உதவி பண்ணது வக்கில்ல. வாய பாரு. இப்படி ஆக்கிட்டே இருந்தேன்னா அந்த பேரே பாத்தியா?
என்ன பைப்ல தண்ணி வருவனாவோ மீன்கடை மாதிரி சத்தம் வருது. மாட உனக்கு மியாயதுக்கு வேற இடமே இல்லையா? இங்க வந்து கிடந்து மியாயா.
ஐயே பிசாசு வந்துட்டு, இந்த பிசாசு எவன் இங்க ஏவி விட்டது? அத்தையும் வந்தாச்சு, நான் போறேன். ஏ பூமாரி,
சு சு உம்பா உம்பா சு சு.
லட்டி அதெல்லாம் நிக்கிறதுல உனக்கு என்னடி பிரச்சனை? சூ சூங்க.
எட்டு இது ஓமாடா?
ஆமா ஏமா எடுத்தா இப்ப என்ன?
எட்டு இங்க கொண்டு விட்டுருக்காட்டி அதுக்கு உள்ள இடம் இல்லையா?
ஏட்டி அதுல தானே நிக்கும், உனக்கு இப்ப என்ன பிரச்சனை?
எனக்கு தண்ணி எடுத்துட்டு போனோம்.
இப்போதைக்கு தண்ணி எல்லாம் கிடைக்காதும்மா. ஒரு அரை மணிக்கு ஒரு மணிக்கு கழிச்சு வா. நான் தான் முதல்ல வந்து இடம் பிடிச்சிருக்கேன், எனக்கு தான் இதுல முன்னுரிமை.
ரெட்டி என்ன சொன்னா? கிறுக்கி காலைல கூட செருப்பு எடுத்து மூஞ்சி மூஞ்சி அடிச்சு போடுவேன் பாத்துக்க.
இது நான் திருட்டி முதல்ல வந்து இந்த பைப்ல இடம் பிடிச்சிருக்கேன்.
இது என்ன பஸ்ல இடம் முடிக்கிறது போல சொல்லியாட்டி? பைப்பு எல்லாருக்கும் காமன் தான். நீ ஒரு குடம் தண்ணி எடு, நான் ஒரு குடம் தண்ணி எடுக்க முடியும்.
எனக்கு குடத்துலயும் தண்ணி எடுக்கணும், அதுக்கப்புறம் இந்த மாடையும் குளிப்பாட்டணும். கூட ரெண்டு மாடா இருக்கு.
மாடை இதுல போட்டு குளிப்பாட்ட போறியா?
ஆமா இப்ப என்ன? இது உன் இடமா? இதுல போட்டு தான் குளிப்பாட்டுவேன். இப்ப உனக்கு என்ன?
ஆசிட் இருக்கும் போதே எல்லாத்தையும் கொண்டு ஓடிரு. அடிக்க தொடங்கணும்னா தாங்கிட மாட்டா.
அடிக்கலாம் செய்வாளா? மிரட்டி தான் பாக்காளுவ.
மாடை இங்க போட்டு குளிப்பாட்டு வாழாம். விட்டா குடும்பமே இதுல வந்து எடுத்து குளிக்க முடியுது. எங்க மாமியார் என்ன பாத்திரங்களை சொல்லி இருக்கு. என்ன தண்ணி எடுத்துட்டு போன முடியும்? தள்ளிப்பா.
நான் என்ன வந்து நிக்க முடியாது, குடத்துல தண்ணி பிடிக்கட்டு.
சரி குடத்துல தானே, ஒரு குடத்துல தண்ணி பிடிச்சிட்டு போ.
அத நீ சொல்லக்கூடாது, நான் இஷ்டத்துக்கு பிடிச்சிட்டு தான் போவேன்.
அந்த அப்படியே குடத்தோட முக்கி வச்சிருவேன் பாத்துக்கோ. உன்ன
எந்த சண்டைக்கு வரலன்னு இவளுக்கு இருப்பு வராது. இதே மாடை ஒண்ணு செஞ்சிடாத, செத்துருவா.
வந்துட்டா. மாடல குளிப்பாட்டணுமா மாடை?
என்ன ஒரு நாலு கூட தண்ணி எடுத்துட்டு போறேன், அதுக்கப்புறம் நீ எடுன.
அந்த குடத்துக்கு மேல கை வச்சேன்னா கை இருக்காது.
தூக்கி விட்டு தள்ளி வச்சிட்டியோ?
தூக்கி வேணா தள்ளி வைக்கல, சவுட்டி தள்ளனே.
சவுட்டி தள்ளனியா? சவுட்டி தள்ளுவாட்டி நீ அடுத்த பொருள் சவுட்டி தள்ளுவா.
சின்ன பொண்ணுக்கு கிறுக்கு உனக்கு தெரியும். நீ குடத்தை கொண்டு வச்சுட்டே இருந்தான்னு வச்சுக்கியா, அப்புறம் பைப் இருக்காது. பைப் இருந்தா தான் தண்ணி பிடிப்பா. இப்போ வருவேன், திரும்ப வரும்போது இந்த மாடுதுல இருக்கப்படாது.
என்ன பொம்பளையா? சீ, இவ்வளவு போட்டு வீட்டுல சோறு போடாத.
எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா? யாரு?
கல்லை கரையாக்கினார், முல்லை மலராக்கினார், எங்கே உந்தன் வெண்ணிலா.
ஏய், நீ எப்ப வந்த?
நீ பாட்டு பாடினால அப்பவே வந்துட்டேன்.
நீ வேற போ.
என்ன ஒரே லவ் ஃபீலிங்ஸ் தான் முழுது சாருக்கு.
என்ன பண்ண? அவ பேரோட க்ளூ கொடுத்ததோடி முடிஞ்சு. அவளை அப்புறம் நான் பார்க்கவே இல்லை. மனசெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு பார்த்துக்கோ. அவளை என்னன்னு தெரியல, ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
என்ன எதுக்கு எடுத்தாலும் இனி பாட்டு தானா?
இல்ல இல்ல, உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கே பாட்டெல்லாம்.
அவளுக்கு என்ன பிடிக்கும்? என்ன ஹீரோ பிடிக்கும்? எந்த மூவி பிடிக்கும்? எந்த ஹீரோயின் பிடிக்கும்?
எதுவுமே தெரியல.
நீ இப்படியே தான் இருக்க போறியா?
புரியல.
இல்ல இப்படியே நின்னு புலம்பிக்கிட்டே இருக்க போறியா?
வேற என்ன பண்ண என்னால? வேற என்ன பண்ண முடியும்?
ஏ லூசு, நீ இந்த விஷயத்தை போய் என்கிட்டயே விடு. நானே அந்த பொண்ணை போய் பார்த்து பேசி அவளுக்கு நம்பர் வாங்கி தரேன். நீ பேசு, பேசி பழகு.
ஏ இது சரியா இருக்குமாடி? நீ போய் கேட்டாவ என்ன நினைப்பா?
இங்க பாரு, பொண்ணு நினைச்சா முடியாதது எதுவுமே இல்ல. அதுவும் இந்த அஞ்சலி நினைச்சா முடிச்சு காட்டுவேன்.
சரிடி, நீ ஒரு பையனை பத்தி பேசுவியே, அந்த பையன் என்னன்னா பாத்தியா?
எப்படியோ தேடி கண்டுபிடிச்சிட்டேன். நேத்து ரன்னிங் போனேல, அப்ப ரோட்ல போய் நின்னா பாத்துக்கோ, நான் பேசினேன். ஆனா அவனுக்கு பொண்ணுங்களையே பிடிக்காது போல. ரொம்ப அந்த பொண்ணுகிட்ட பேசி பழகாதவன் போல இருந்துச்சு. என்கிட்ட பேசவே ரொம்ப வெக்கப்பட்டான்.
ஏ இப்படி இருக்கவங்கள தாண்டி நம்ப கூடாது.
போடா, எல்லாரும் ஒரே போல இருப்பாங்களா? போடா.
சரிங்க மேடம்,
சரி, உன்னோட வெண்ணிலாவை என்கிட்ட விடு, நான் பாத்துக்கிறேன், சரியா?
பாப்போம்
பாரு, அந்த பொண்ணே உன்கிட்ட வந்து பேசி நம்பர் தரும் பாரு.
பாப்போம் பாப்போம்.
பாப்போம் பாப்போம். செல்வா எதுக்கு நம்ம வீட்டு கீழே நிக்கான்? போன் வேற பண்ணிட்டு இருக்கான். பைசா கேட்கறதுக்காக தான் இருக்கும். நேத்து வேற இந்த முப்பதாயிரத்தை தங்கமயில சீட்டுல போட்டுட்டேன். கொஞ்ச நேரம் நிப்பான் போவான். எப்படியோ ஒய்ஃப்ட எல்லாம் சொல்லவா போறான். உமாட்ட போய் இதை சொன்னா உமா இவனை கொன்னுருவா. அதுக்கு பயந்தே சொல்ல மாட்டான். போயிட்டானா? இன்னும் போகல. என்ன செல்வா கூட அந்த முண்டகண்ணி உமாவும் நிக்கா? ஐயோ கடவுளே, இதுக்கு வந்து நிக்கா உமா? வேற ஏதாவது விஷயமா வந்திருப்பாங்களா என்னன்னு போய் பாப்போம். செல்வா நாய, உனக்கு வண்டி என்ன நிக்கவே?
உமா உமா
பைக் அவளுக்கு வீட்லயே நிக்காதுன்னா என்ன நிக்கும்ல?
உமா, நீ இப்ப எதுக்கு பைக்கு கிட்ட வந்து நிக்கா?
பைக் கிட்ட வந்து நிக்காவளா? நீ தானே பைக் டியூ கட்டி இருக்க, அப்ப பைக் யாருக்கு சொந்தம்?
உமா சும்மா இரு உமா, பைக்கெல்லாம் தொடக்கூடாது.
என்ன
நான் பைசா தானே கொடுத்துருக்கேன் உமா, அந்த பைசா நம்ம வாங்கிடலாம். இப்படி வண்டியெல்லாம் எடுத்துட்டு போக கூடாது உமா, தப்பு.
அவன்கிட்ட இன்னைக்கு ரூபா தருவேன்னு சொன்னா நாய, கிறுக்கு நாய.
நேத்தே தருவேன்னு சொன்னா உமா, ஆனா நேத்த போனே அட்டன் பண்ணல, டிலீட் பண்ணியிருந்தேன் உமா. ஆனா அது டைரியில இருந்து எடுத்தேன் பாத்துக்க.
அவ நம்பர் உனக்கு மனப்பாடமாவே தெரியும் எனக்கு தெரியும்ல, மாங்க தலையா.
உமா வந்தது அது பைசா வாங்காத உமா, அதை பத்தி பேச எதுக்கு உமா இதெல்லாம் தேவையில்லாம பேசா. நான் உனக்கு துரோகம் பண்ண மாட்டேன் உமா.
நீ பண்ணாண்டா இந்த பைக்கை நான் இப்ப எடுத்துட்டு போப் போறேன்.
உமா
உன்கிட்ட எத்தனை நாள் கேட்டிருப்பேன், எனக்கு ஸ்கூட்டி ஓட்ட தெரியும், ஸ்கூட்டி வாங்கித்தா வாங்கித்தான்னு. வாங்கி வந்திருக்கியா? எவளுக்கோ இந்த ஊர்ல உள்ள எவளுக்கு இல்லாம டியூ கட்டா? நீ தானே டியூ கட்டினா, அப்ப இந்த வண்டி எனக்கு தான் சொந்தம், புரியுவா? நான் இப்ப இந்த வண்டியை எடுத்துட்டு போவேனா? அந்த டொப்பி தலை இருக்குல்ல, டொப்பி தலை, அந்த டொப்பி தலைகிட்ட இருந்து பைசாயை வாங்கி நீ கொண்டு வருவியா? பாய்.
உமா, ஏ உமா, ஏ உமா, ஐயோ வண்டி எடுத்துட்டு போயிட்டா. கடவுளை என்ன பிரளயம் அடிக்க போவா. ஐயோ உமா.
ஹாய் செலிபிரிட்டிஸ், இந்த டிஷ் எதிர்பார்க்கல செலிபிரிட்டிஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது பாய் செலிபிரிட்டிஸ், லவ் you. அது மட்டும் இல்லாம பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க செலிபிரிட்டிஸ். பாய் செலிபிரிட்டிஸ், லவ்.